Kovai மாநகர காவல் ஆணையாளராக ஏ சரவணசுந்தர் பதவியேற்பு. கோவை மாநகர காவல் ஆணையாளராக பணியாற்றி வந்த பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ் சென்னை டிஜிபி அலுவலகத்தில் ஐஜியாக பணி பணியாற்ற பணியிடை மாற்றம் செய்யப்பட்டார். இந்நிலையில் அவருக்கு பதிலாக கோவை சரக டிஐஜியாக பணியாற்றி வந்த சரவணசுந்தர் ஐஜியாக பதவி உயர்வு பெற்று கோவை மாநகர காவல் ஆணையாளராக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் அவர் இன்று கோவை மாநகர காவல் ஆணையாளராக பதவியேற்றுக் கொண்டார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த சரவணசுந்தர், கோவை மாநகர காவல் ஆணையாளராக இன்று எனக்கு இந்த பணியை வழங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், மேலும் இந்த புதிய பணியில் என்னால் எவ்வாறு சிறப்பாக செயல்பட முடியும் என்பதை குற்ற நடவடிக்கைகள் மூலமாகவும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பது மூலமும் விபத்து வழக்குகள் மரணங்களை தவிர்ப்பதன் மூலமாகவும் அனைத்து காவல் ஆளுநர்கள் ஆய்வாளர்கள் அவர்களுடைய பணியை மேம்படுத்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் கோவை நகரை இடைவிடாது கண்காணிக்க பிட் ஆபீஸ் திட்டத்தை நடைமுறைப்படுத்தி சட்டம் ஒழுங்கு ரவுடிகளுக்கு எதிராக நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டு கஞ்சா போதை உள்ளிட்ட விஷயங்களுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் அவ்வாறு செயல்படும் குற்றவாளிகளை கைது செய்யும் சிறப்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மேலும் பழைய ஆணையாளர் அவர்கள் துவங்கி வைத்த அனைத்து திட்டங்களும் திறமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறினார். இதைத் தொடர்ந்து கோயம்புத்தூரில் நீங்கள் பார்க்கும் சவால்கள் என்ன என்பது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு, கோயம்புத்தூரில் ரவுடிசம், லா அண்ட் ஆர்டர், முக்கியமாக டிராபிக் இவற்றை நான் சவாலாக பார்க்கிறேன். இன்று இன்றுதான் நான் பதவியேற்று இருக்கிறேன். சிச்சுவேஷன் என்ன என்பதை பொறுத்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்.
ஏன் நினச்சும் போய்க்கலாம்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கோவை மாநகர காவல் ஆணையாளர் ஆணையாளராக இன்று எனக்கு இந்த பணியை வழங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மேலும் இந்த புதிய பணியில் என்னால் எவ்வாறு சிறப்பாக செயல்பட முடியும் என்பதை தாங்கள் குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் மூலமும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதன் மூலமும் விபத்து வழக்குகள் மரணங்களை தவிர்ப்பதன் மூலமாகவும் அனைத்து காவல் ஆளு செம்மையாக நடைமுறைப்படுத்தப்படும். நன்றி.
பொறுத்த வரைக்கும் எது பெரிய சவாலாக இருக்குது சார்?
கோயம்புத்தூரில் எல்லாமே ரவுடிசம், லா அண்ட் ஆர்டர், விபத்து, டிராஃபிக், மெயினாக டிராஃபிக்கு, அதுதான் முக்கியமான சவாலாக நான் பார்க்குறேன். எனக்கு இவ்வளோ இதுதான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். I have to take stock of the situation and then will have a detailed press meet.